இறை நம்பிக்கையில் உறுதி பெற. இறைவா, உம்மையே நான் நம்பியிருக்கின்றேன். உம்மை நான் நம்புவதால் இவ்வுலகில் எதற்கும் அஞ்ச மாட்டேன். அற்ப மனிதன் எனக்கு எதுவும் செய்ய முடியாது. என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். உமது தோற்பையில் என் கண்ணீரைச் சேர்த்து வைத்திருக்கின்றீர். என் எதிரிகள் அனைவரையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். நீர் என் பக்கம் இருப்பதால் அவர்கள் புறமுதுகிட்டு ஓடுவர். இறைவா, உம்மையே நான் நம்புவதால் உமது பிரசன்னத்தை என்னில் எப்போதும் உணர்கின்றேன். மனிதரோ உலகமோ வேறு சக்திகளோ எதுவும் எனக்கு எத்தீங்கும் செய்ய இயலாது. சாவினின்று என் உயிரை மீட்ட இறைவா, உமது ஒளியில் அடி சறுக்காது நடக்க அருள் புரியும். என் இறைவா, மனித வார்த்தைகளை நம்பியதால் குழப்பமடைந்தது என் மனம். உமது வார்த்தைகளை ஏற்றுக்கொண்ட போது அச்சம் நீங்கி அமைதியும் உறுதியும் பெற்றது. இறைவா, உமது வார்த்தைகளை நான் நம்புகின்றேன். உம்மை நம்புவதில் நான் எப்போதும் உறுதியாயிருக்க வரமருளும். ஆமேன்.